ஸோ குத்தியார் குண்டு இங்கே பாம்பு இருக்கிறதா கூப்பிட்ருக்காங்க. அசால்ட்டாக நினைக்கிறீங்க, ஆனால் இவன் தவி தவி பயங்கரமாக கடிப்பான். எடுங்க, இது ரெண்டையும் எடுங்க, அவ்வளோதான். ஒன்று ஒன்றா எடுங்க. ம்.
அடிக்கலாமாண்ணே?
ஆஹா, அடிக்கலாம் வேணாம். அடிக்கிறதுனா நான் எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க? அடிக்கக்கூடாது.
கொடை எடுத்தாங்க, கொடை எடுத்தாங்க, ரவி கொடை எடுத்தாடா.
ஸோ இப்போ பாருங்கள், எனக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு.
கரெக்டாக பைக்கில் போயிடுச்சு.
பாருங்கள், பயப்படாது பயப்படாது.
ஈஸியாக முடிச்சுட்டீங்களே. போடா போடா.
அங்கே வைங்க, அங்கே வைங்க. இந்த இடத்துல வைனே, இந்த இடத்துல. அப்படி வைனே. கீழே வச்சுருங்க. கீழே வச்சுருங்க. விட்டுருங்க. ஸோ இங்கே வந்து குத்தியார்குண்டில் அந்த பாம்பை பத்திரமா பிடிச்சிருக்கோம். குத்தியார்குண்டில் வந்து இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். ஸோ அவங்க வந்து.